ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ blouse first step back side எப்படி ட்ராப் பண்ணணும் அப்படின்றத நான் கற்று தர போகிறேன். ப்ளவுஸு ரெண்டாக மடிச்சுட்டு க்ளோஸ் சைடு உங்கள் சைடு இருக்கணும், ஓப்பன் சைடு ஆப்போசிட் சைடில் இருக்கணும். ஸோ அப்படி வச்சுட்டு கீழே 1 இன்ச்சு மார்க் பண்ணி ட்ரா பண்ணிவிட்டு அது மேலே அப்படியே ப்ளவுஸை மடித்து வச்சு பேக் சைடு மேலே தெரிகிற மாதிரி மடித்து வச்சுட்டு அப்படியே மேலே போடுறீங்க. அந்த 1 இன்ச்சு கோடு போட்டிங்களா, அது மேலே வச்சு அப்படியே ட்ரா பண்ணுறீங்க. ஹார்ம் ஹோல்லேருந்து இடுப்பு, அப்புறம் ஷோல்டர் வந்து முன்ன பின்ன வரும். அதனால நீங்கள் 3 or 3.5 mark பண்ணிக்கோங்க. 3.5 பெட்டர். 3.5 மார்க் பண்ணிவிட்டு அங்கே ஷோல்டரை கரெக்டாக வச்சு ஒரு லேயர் அங்கே என்ன ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அப்படியே தான் மார்க் பண்ணுறோம். எதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா கட் மார்க் பண்ண போகிறது இல்லை. ஸோ இந்த ஹார்ம் ஹோல் ஒரு கோடு இருக்கு இல்லையா, அதை அப்படியே காப்பி பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம காப்பி பண்ண போகிறோம். அதில் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அப்படியே காப்பி பண்ண போகிறோம். அப்படியே காப்பி பண்ணியாச்சு. இப்போது அவ்வளோதாங்க, சிம்பிள். நம்ம ப்ளவுஸை ட்ரா பண்ணியாச்சு. அப்படியே அந்த ட்ராவில் பண்ணிக்கோங்க, மார்க் பண்ணதை ட்ரா பண்ணிக்கோங்க. ஹார்ம் ஹோலும் அப்படியே ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போது 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா, இப்போது 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கட் பண்ணுறோம். ஏன்னா எக்ஸ்ட்ரா துணிக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு துணி விட்டு கட் பண்ணுறதுக்கு. இது நல்லா ரவுண்டாக அழகாக எடுத்துக்கோங்க, உங்கள் ஷேப் ஏற்ற மாதிரி. இப்போது கழுத்து சைடு துணி விட்டு கட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா அளவு வரைகிறேன். அப்படியே ரவுண்டாக போட்டுக்கோங்க. இப்போ ஹார்ம் ஹோல் சைடு சின்ன மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கோங்க. இந்த பக்கம் ஒரு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கோங்க. இது போட்டிங்கன்னா கொஞ்சம் பெட்ரு, கேர்வ் வந்து எங்கே ஜாயின் ஆகும்ன்றது தெரிஞ்சிடும். அந்த கேர்வ் அப்படியே கொடுத்துக்கோங்க. இப்போது மேலேயும் எக்ஸ்ட்ரா பண்ணியாச்சு, இந்த சைட்லையும் எக்ஸ்ட்ரா பண்ணாச்சு. அவ்வளோதாங்க, சிம்பிள். பேக்கு சைடை ட்ரா பண்ணியாச்சு. இதை அப்படியே கட் பண்ணணும், அவ்வளோதான். ப்ளவுஸு ஃபஸ்ட் ஸ்டெப் கற்று நம்ம பேக் சைடு வரைஞ்சி கட் பண்ணிட்டோம். இப்போது மீதி இருக்க துணியை நாலாக மடிச்சுட்டு அது மேலே 1 இன்ச்சு கேப் போட்டு ஸ்கேலில் மார்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? கீழே பார்த்துட்டு 1 இன்ச்சு கேப் விட்டுட்டு மார்க் பண்ணி கோடு கிழிச்சிக்கோங்க. அந்த ஏன்னா மடித்து தைக்கிறதுக்கு, கீழே மடித்து தைக்கிறதுக்கு. இப்போது அதுக்கு மேலே ஹேண்டு, ப்ளவுஸோட ஹேண்டு வச்சுட்டு கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஹார்ம் ஹோல்லேருந்து ஷோல்டர் பாயிண்ட் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அந்த லேயர் அந்த தெரியுதுங்க, அங்கே ஒரு ஃபிங்கர் வச்சு அப்படியே கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி மார்க் கரெக்டாக பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். அப்படியே அதுக்கு மேலே அப்படியே ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஹேண்டோட விட்டு கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த கட்டிங் நான் அந்த இது வரைஞ்சிட்டேன். இப்போது ஹேண்டோட சுற்றளவு மார்க் பண்ணிட்டோம். இப்போ அதிலேருந்து 2 இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணியிருக்கேன், வரைஞ்சிருக்கேன். அது வந்து எக்ஸ்ட்ரா துணிக்கு இப்போ கட் பண்ணோம், அவ்வளோதான். பேக் சைடு வந்து ட்ரா பண்ணி கட் பண்ணியாச்சு. அப்புறம் கையும் ட்ரா பண்ணி கட் பண்ணியாச்சு. இப்போது அந்த பேக் சைடு இருக்கும் இல்லையா, அந்த பார்ட்டை வந்து மீதி இருக்க துணி மேலே அப்படியே போட்டுட்டு ஃபுல்லாக ட்ரா பண்ணுங்கள். அப்படியே அச்சஸெல்லாம் ட்ரா பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா எந்த அளவும் வேண்டாம். அப்படி வரையும் போது கரெக்டான மார்க் பண்ணியிருப்பேன் இல்லையா, அந்த இடம் மட்டும் டார்க் பண்ணுங்க. ஸோ இந்த இடம் தான் சொல்கிறேன். அந்த இதெல்லாம் எக்ஸ்ட்ரா அளவு. கரெக்டான அளவு வந்து ஏதோ இங்கே பண்ணுறேன் பாருங்கள், அதுதான் கரெக்டான அளவு. அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் அப்படியே அச்சஸ்லாம் வரைஞ்சிக்கணும். இதுதான் கரெக்டான அளவு. இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த இடம் நம்மளுக்கு தேவை, அங்கே தான் ஸ்டிச் பண்ணப்போம். ஓகேவா? ஸோ எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஃப்ரண்ட்டு பாகத்தை அப்படியே போட்டுக்கோங்க. ஷோல்டர் கரெக்டான அளவு இருக்கு இல்லையா, அந்த அளவில் பாயிண்டில் வச்சுட்டு நெக்கு வரைய போகிறீங்க. ஃப்ரண்ட்டு நெக்கு வரைய போகிறீங்க. அந்த ஃப்ரண்ட்டு நெக்கு வரையும் போது ஹார்ம் ஹோல் கரெக்டாக இது இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட்டை விட எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச்சு முன்னாடி வைக்கணும். துணியை முன்னாடி வைக்கணும், பின்னாடி வைக்கக்கூடாது. ஏன்னா அது டாட் பிடிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த துணி போய் ஜாயிண்ட் ஆகிடும். ஸோ முன்னாடி ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வைக்கணும். அப்புறம் ஷோல்டர் நான் ஃப்ரண்ட்டு நெக்கு அப்படியே கரெக்டாக வரைஞ்சிக்கணும், எந்த சுருக்கமும் இல்லாமல். ஸோ எங்கே வரைஞ்சோமோ அந்த இடத்துல இருந்து ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கணும். நான் ஹார்ம் ஹோலும் பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு டாட் பிடிக்க போகிறேன். அந்த ஃபஸ்ட்டு டாட்டு இது அப்ராக்சிமேட்டாக தான் கொடுக்குறேன், அப்புறமா நான் சொல்கிறேன். இது சும்மா மேல் பாயிண்ட்டும் கீழே முடியிறது, அது ஒரு பாயிண்ட்டு வரைஞ்சிக்கிட்டேன். இது அப்ராக்சிமேட்டு தான் நான் சொல்கிறேன். இப்போ வந்து கழுத்தை வரைஞ்சாச்சு. அப்போ ஸ்ட்ரைட் கோடு கொடுத்தாச்சு. ஸ்ட்ரைட் கோடு கொடுத்துட்டு ஃப்ரண்ட்டு ஃபஸ்ட்டு டாட்டை பிடிக்க போகிறோம். அந்த டாட் ரொம்ப முக்கியம். சைட் டாட் கூட முக்கியம் இல்லை, இந்த ஃப்ரண்ட்டு ஃபஸ்ட்டு டாட்டும் ரொம்ப முக்கியம். இது ஷோல்டர் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இருந்து கீழே டாட்டு ஃபஸ்ட்டு டாட் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ஸ்டார்ட்டு முடிகிறதில்ல, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிற இடத்தைய மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து கரெக்டாக முடிகிற இடத்துல ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கோங்க. இது அப்ராக்சிமேட், ஓகேவா? இந்த பாயிண்ட் வரைய ரெண்டு மெஷர்மெண்ட் வேணும். அது ஊக்கு சைடில் இருந்தும் ஷோல்டர் சைடுலேருந்தும் எங்கே முடியுதோ அந்த இடத்துல கரெக்டாக அது வரணும். இப்போ பார்த்தாச்சா? இந்த மார்க்கும் பார்த்தா தான் கரெக்டாக அந்த இடத்த வரையணும். ஓகேங்களா? இப்போது ஸ்ட்ரைட் கோடு போட்டுட்டு 1 இன்ச்சு 1 இன்ச்சு போட்டுட்டு கோன் வரைங்க.
இப்போது ஃப்ரண்ட்டு நெக்கு, அந்த நெக்கில் இருந்து பட்டி முடிகிற இடத்துல ஒரு டாட் போட்டுட்டு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அந்த டாட்டை இந்த ஃப்ரண்ட்டு டாட் கூட ஜாயின் பண்ணணும், ஃபஸ்ட் டாட் கூட ஜாயின் பண்ணணும். அப்புறம் இந்த ஹார்ம் ஹோல் கிட்ட வச்சுட்டு இடுப்பு சைடு வந்து பட்டி இது முடியுது இல்லையா, பட்டி ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மார்க்கை இந்த கோன் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸி. அப்படியே ட்ரா பண்ணியாச்சு. இப்போ 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இந்த கீழே மட்டும் தான் எக்ஸ்ட்ரா வரையணும், மேலே வரையக்கூடாது. ஸோ இங்கே வந்து ஒரு கட்டிங் அளவு துணி கட் பண்ணி விட்டு கட் பண்ணுற அளவு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைடு ரெண்டாவது டாட்டு, மூணாவது டாட்டு, ரெண்டாவது டாட்டு 2 இன்ச் வச்சுக்கோங்க, மூணாவது டாட்டு 1 இன்ச் வச்சுக்கோங்க, போதும். அப்புறம் நெக்கு வரைஞ்சிக்கோங்க, ஃப்ரண்ட்டு நெக்.